Hey guys, welcome to Siddiqframes. Kubera படத்தோட ஃபைனல் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் அப்புறம் படத்தோட வெர்டிக்ட் இது என்னன்றது தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போகிறோம். குபேரா படத்தோட தியேட்ரிக்கல் ரன் ஏறக்குறையா முடிஞ்சிச்சுங்க. குபேரா படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது கோடி. இந்த பட்ஜெட்டை இந்த படத்தை பண்ணியிருக்காங்க. ஆனால் குபேரா படம் ஓவராலாக நூற்றி முப்பத்தி அஞ்சு புள்ளி இருபத்தி நாலு கோடி கிட்ட கலெக்ஷன் கொடுத்துருக்கு. ப்ராஃபிட்டாக பார்த்தீங்கன்னா பதினஞ்சு புள்ளி இருபத்தி நாலு கோடி கிட்ட ப்ராஃபிட் வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா தியேட்ரிக்கல் ரன்னோட ஓவரால் ப்ராஃபிட் தாங்க இந்த பதினஞ்சு புள்ளி இருபத்தி நாலு கோடி. என்ன கேட்டால் இது வந்து முழுக்க முழுக்க தெலுங்குல தான் குபேரா படம் வந்து பயங்கரமான கலெக்ஷனை கொடுத்துருக்கு. தமிழில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சுமாரான பெர்ஃபார்மன்ஸ் தான் தமிழில் பண்ணியிருக்கு. தெலுங்குல மட்டும் இந்த படம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக படத்தோட செம்ம அடி வாங்கியிருக்கும். பட் படம் தப்பிச்சிருச்சு. தெலுங்குல சூப்பராகவே படம் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. அதனாலே படம் ஹண்ட்ரட் க்ரோஸ் மேலே கலெக்ஷனையுமே தொட்டிருக்கு. இப்போ இந்த குபேரா படம் வெற்றியா தோல்வியா அப்படின்னு கேட்டிங்கன்னா தியேட்ரிக்கல் கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் படம் வந்து ஒரு ஸ்லீப்பர் ஹிட்டுங்க. இதுவே ஓடிடி எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா குபேரா படத்தோட ஓவரால் வெர்டிக்ட் வந்து ஒரு ஹிட் அந்த ஸ்டேட்டஸில் தான் படம் இருக்கு. See you guys.